வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம கும்ப ராசி என்பர்களுக்கு உண்டான gurupeyarchi பலன்களை பற்றி பார்க்க போறோம். கும்ப ராசி என்பர்களுக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே மாதம் 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த கும்பராசி என்பர்களுக்கு டாரட் பிரசன்னம் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வரும். கும்பராசி என்பர்கள் ஒரு நல்ல ஒரு குணமுடையவர்கள், சனியினுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள், கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர்களுடைய வேலையில் ரொம்ப கணக்கும் கண்ணியமாக இருப்பாங்க, கட்டுக்கோப்பாக இருப்பாங்க. எப்படி நம்ம கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு வரக்கூடிய ஒரு ஆடு மாதிரி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இது எல்லாமே இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த gurupeyarchi காலகட்டத்தில் வரக்கூடிய பலன்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு எதுவுமே இல்லாம நிர்கதியா நின்றுட்டு இருக்கிறீங்க. அதாவது ஒரு விதமான ஒரு ஆதாரமுமே இல்லை. இந்த பதிவை யார் யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்களோ கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய தெய்வத்தினுடைய பேரை போடுங்க. உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிச்சாலும் சரி, குலதெய்வமாக இருந்தாலும் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, தெய்வத்தினுடைய பேரை போடுங்க. அடுத்து உங்களுடைய பிரச்சனைகளையும் நீங்க கீழே பதிவு செய்யுங்க. அந்த பதிவு செய்யும் போது அதற்குண்டான ஒரு பதில் தான் இந்த இடத்துல நம்ம பிரசன்னமா சொல்ல போறோம். உங்களுக்கு இப்போ டைரக்டா நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்க மனதுல இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கண்டிப்பா இந்த இடத்துல உங்களுக்கு கண்டிப்பா வரும். அப்படி யாருக்காவது வரல அப்படின்னா உங்களுடைய தெய்வ பிரார்த்தனை அங்க சரியா இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி தான். அதனால தெய்வத்தினுடைய பேரை கண்டிப்பா போடுங்க. கும்பராசி என்பர்கள் எதுவுமே இல்லாத ஒரு எப்படி ஒரு நிறைகுடமாக இருந்தீங்களோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை, வாழ்க்கையில எந்த இருக்கு என்கிட்ட இருக்கு அழிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, ஒரு நிர்கதியாக இருக்கிறேன். அதை தான் இந்த கார்டு சொல்றது. பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை உங்ககிட்ட, ஒரு பணம், காசு, ஒரு வீடு, சொத்து, வாகனம் எது எல்லாம் இருந்து அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. இப்ப எதுவுமே இல்லாம நிர்கதியாக இருந்து ஒரு இடமாற்றம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க இந்த கும்பராசி என்பர்கள். இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த இடமாற்றம் செய்வதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில வசதி வாய்ப்புகள் வருமா, நீங்க எண்ணியதெல்லாம் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும். பட் உங்களுடைய கூட இருக்கிறவங்களோட சேர்ந்து பழகிறதுல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. உங்களை புறமுதுகுல குத்துறதுக்கு ஆள் தயாரா இருக்கிறாங்க. அந்த புறமுதுகை காட்டி நீங்க நிக்காம கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வோட இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த கும்பராசி என்பர்கள் இந்த காலகட்டம் திருமணத்தெல்லாம் நாங்க முயற்சி செய்யலாமா, திருமண ஏற்பாடுகள் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வேண்டாம். திருமண ஏற்பாடுகள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதுல தேவையில்லாத அந்த பந்தத்துல ஒரு முறிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமண உறவுல ஏற்கனவே திருமணம் ஆயிருக்கு அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா அந்த உறவுல சின்ன ஒரு மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். பட் இந்த கும்ப ராசி என்பர்கள் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல நல்ல ஒரு பிரகாசமாக விளங்குவதற்குண்டான ஒரு நேரம். எப்படி ஒரு இரவு நேரத்துல அந்த நட்சத்திரங்கள் பிரகாசமாக நமக்கு தெரியுதோ பிரபஞ்சத்துல, அதே மாதிரி தான் இந்த கும்பராசி என்பர்கள் இருண்ட உலகத்துல ஒரு பிரகாசமாக தெரியக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த கும்பராசி என்பர்கள் நிறைய வாய்ப்புகள் உங்கள் தலைக்கு மேல இருக்கு. எந்த வாய்ப்புகளும் வேண்டாம் அப்படின்னு அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க. எனக்கு எந்த வாய்ப்புகளுமே வேண்டாம், ஏன்னா கடந்த காலத்துல ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்தேன், அந்த வேலைக்கு சேர்ந்ததுல இருந்தே எனக்கு பிரச்சனைகள் இப்படின்னு பழைய ஒரு கடந்த காலத்தை நினைத்து இப்போ எதிர்காலத்துல இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க அடையாமல் உட்கார்ந்துருக்கிறீங்க. கண்டிப்பா அந்த வாய்ப்புகளை போய் ரீச் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய ஒரு வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அரசாங்கத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இடமாற்றத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள் இருக்கு. ஆனா அந்த இடமாற்றத்தை விரும்பாத ஒரு நபர்களாக தான் இந்த கும்பராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. அந்த இடமாற்றம் மூலமாக அந்த குடும்பத்தை பிரியக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது மேடம், அதுக்கு நாங்க என்ன நிவர்த்தி பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. அந்த இடமாற்றத்தின் மூலமாக ஒரு நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அசரீரி மாதிரி ஒரு நல்ல ஒரு லக்கியான சில டைம்லாம் இருக்கு. இந்த gurupeyarchi காலகட்டத்துல எந்த நேரத்துல அந்த அதிர்ஷ்டம் வரும்னு உங்களுக்கு சொல்ல முடியாது. ஆனா அந்த அதிர்ஷ்டமான நேரம்லாம் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல கண்டிப்பா இருக்கு. அதனால எந்த வாய்ப்புகளையுமே தவற விடாதீர்கள். அந்த வாய்ப்புகள் உள்ளதான் உங்களுக்கு நிறைய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கண்டிப்பா இருக்கு. லக்கி விஷயங்கள், அதாவது ஒரு மேஜிக்கா சில விஷயம் நடக்கும். அதே சமயத்துல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எந்த நேரத்துலயோ பண்ணியிருப்பீங்க, இந்த நேரம் உங்களுக்கு அது பல மடங்காக உயர்வதற்குண்டான ஒரு நேரம், வீட்டில் இருந்த மாதிரியே சம்பாதிப்பதற்குண்டான ஒரு நேரம், அடுத்து சொத்து வாங்கி போட்டு அந்த சொத்தை வாடகைக்காக மாற்றுவதற்குண்டான ஒரு நேரமாக, பல்வேறு முதலீடுகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றம் செய்வதன் மூலமாக வெளிநாட்டு பயணம், அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்புகள், பிரிந்த கணவன் மனைவி தம்பதிகள் மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம், இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போது. கும்பராசியில இருக்கக்கூடிய avittam நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள் பலனாக தான் இந்த நேரத்தை, gurupeyarchi காலகட்டத்தை அனுபவிக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு ஏமாற்றம், இது நாள் வரைக்கும் இல்லாத ஒரு முன்னேற்றம் எல்லாத்தையுமே அனுபவிக்க போறீங்க. ஏன்னா ஏழரை சனியின் பொழுது இருந்த பிரச்சனையை விட இப்போ உங்களுக்கு கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக தான் இருக்கும் கும்பராசி அன்பர்கள். இந்த பிரசன்னத்துல அதற்குண்டான ஒரு தீர்வுகளும் கண்டிப்பாக இருக்கு, அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குன்றது தான் நம்ம இன்னைக்கு பார்த்திருக்கிறோம். இந்த கும்பராசியில இருக்கக்கூடிய avittam நட்சத்திர அன்பர்களுக்கு poorattathi நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய தொழில்ல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நேரம். அந்த தொழிலாகப்பட்டது மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னா, பார்ட்னர்ஷிப் தொழில பண்றீங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். sathayam நட்சத்திர அன்பர்கள் நாடு விட்டு நாடு மாற்றம் செய்யக்கூடிய ஒரு நேரம், கடல் கடந்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நேரம், அந்த கடல் கடந்து உங்களுடைய உத்தியோக வாய்ப்புகளை பெருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம இந்த டாரட் பிரசனம் மூலமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பொதுவான பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இந்த பிரசனம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.